விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற mahanathi சீரியலில் லீட் ரோலாக காவேரி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் lakshmipriya அவர்கள். இப்போது அவங்க அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டேட்டஸாக வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தயவு செய்து கொஞ்சம் கைண்டாக இருங்க. யாரோடைய அதாவது வந்துட்டு எதுக்குமே வந்து நீங்கள் வந்து ரீசனாக இருக்காதீங்க. ஒருத்தவங்க சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறதுக்கோ, இல்லை ஒரு பதற்றத்தோடு வந்து எழுந்திருக்கிறதுக்கோ, இல்லை அவங்களையே இழந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கோ, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காரணமாக இருக்காதீங்க. உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய செயல்களும் வந்து மக்கள்கிட்ட, அதாவது ஒரு மனிதன்கிட்ட வந்து எப்போவுமே வந்து பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பிஹேவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்ற மாதிரி வந்து தெரியல. பட் ஆனால் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி lakshmipriya அண்ட் சுவாமிநாதன், அதாவது mahanathi சீரியலில் விஜய் மற்றும் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஒரு லைவ் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது எங்களை வந்து இந்த சீரியலையும் தாண்டி எங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட குடும்பம் இருக்குது. அதனால் வீக்கா ஃபேன்ஸ் தயவு செஞ்சு வந்து எக்ஸ்ட்ரீமாலாம் வந்து பேசி எதுவும் வந்து பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை வீக்கா ஃபேன்ஸ் வந்து அதை கண்டினியூ பண்ணியிருக்கலாம், அதனால் காவேரி அவர்கள் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.